ராமலிங்க அடிகளாரை பற்றி பார்க்கலாம். பிறப்பு அக்டோபர் 5 1823இல் பிறந்திருக்காரு. இவரோட ஆசிரியர் வந்து சபாபதி. இவர் வந்து மருதூரில் வந்து பிறந்திருக்காரு. இவரோட சிறப்பு பெயர் அப்படின்னு பார்க்க போனால் இறையருள் பெற்ற திருக்குழந்தை, வள்ளலார், சிவப்பிரகாச வள்ளலார் அல்ல திருவருட்பிரகாச வள்ளலார்னு கூட சொல்லுவாங்க. புதுநெறி கண்ட புலவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து யார் சொல்கிறான்னா பாரதியார் வந்து வள்ளலாரை புதுநெறி கண்ட புலவர் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் பசிப்பினி மருத்துவர் அப்படின்னு சொல்கிறாங்க. உத்தம மனிதர் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இவரோட தாய் தந்தைன்னு பார்த்தா சின்னம்மை ராமையா. இவர் வந்து எப்போ வந்து பாடல் புனையத்துக்கு ஆரம்பித்தார்னா 9 வயசுலேருந்து 10 வயசு. இதில் ரெண்டில் எந்த ஆப்ஷன் இருந்தாலும் ஆன்சர் போடலாம். சமரச வேத சன்மார்க்க சங்கம் அப்படிங்கிற சங்கத்தை 1856இல் வந்து தோற்றுவிச்சிருப்பார். இதே சங்கத்தை சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் அப்படின்னு சொல்லி அதே சேம் சங்கம் தான், ஆனால் பேரை மட்டும் மாற்றிருப்பார் 1865இல். சத்திய தர்மசாலை அப்படிங்கிறத வந்து 1867இல் அமைச்சிருப்பார். இது எதுக்காகனா உணவு வழங்குறதுக்காக. இது வந்து ஒடிசாவில் ஏற்பட்ட பஞ்சத்தை பார்த்துட்டு எல்லாருக்கும் உணவு வழங்கணும் அப்படிங்கிற ஒரு தாட்டில் வந்து இவர் வந்து கொடுத்துருப்பாரு. அடுத்ததான் வந்து சத்தியஞான சபை அப்படிங்கிறது வந்து 1872இல் கடலூரில் வந்து ஆரம்பிச்சிருப்பார். இவர் வந்து எதை ஒளி வழிபாடை தான் வந்து வழிபாடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உருவ வழிபாடை வந்து இவர் மறுக்கிறாரு. இவரோட பாடல்கள் எல்லாமே திருவருட்பா 6000 பாடல்கள் சேர்த்து திருவருட்பா அப்படிங்கிற பேரில் இவரோட சிஷ்யன் வந்து தொழுவூர் வேலாயுதன், சீடர் யாருன்னா தொழுவூர் வேலாயுதன் அப்படிங்கிறவர் வந்து நான் முதல் 4 திருமுறைகளை வந்து மொத்தம் இது வந்து 6000 பாடல்கள் 6 திருமுறைகளாக வந்து தொகுத்திருக்காங்க. அதில் முதல் 4 திருமுறைகளை வந்து அந்த தொழுவூர் வேலாயுதன் அப்படி அவர் தான் வந்து தொகுத்திருப்பார். இந்த இவரோட திருவருட்பாவை மறுத்து மருட்பா அப்படின்னு சொல்லி இந்த ஆறுமுக நாவலர் வந்து எழுதியிருப்பார். இந்த மருட்பா அப்படின்னா என்ன அப்படின்னா அறியாமையின் பாடல்கள் அப்படின்னு பொருள். இவரோட நூல்கள் மனுமுறை கண்ட வாசகம், அது வந்து ஒரு உரைநடை நூல். அடுத்ததாக இன்னொரு உரைநடை நூல் வந்து ஜீவகாருண்ய ஒழுக்கம். மனுமுறை கண்ட வாசகமும் ஜீவகாருண்ய ஒழுக்கமும் வந்து உரைநடை நூல். அடுத்ததாக தெய்வமணி மாலை, தொண்டை மண்டல சதகம், சின்மய தீபிகை, ஒளிவில் ஒடுக்கம், இது நாளும் வந்து இவர் வந்து பதிப்பித்த நூல்கள் வந்து இது. இவரோட இறப்பு எப்போ அப்படின்னா ஜான்வரி 30 1874இல். இவருக்கு வந்து தமிழக அரசு வந்து எப்போ அஞ்சல் தலை வெளியிட்டிருக்குனாக்கா 2007இல்.